நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமானாலும் சரி, அரசியல்னாலும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் MGR அவர்கள் தான்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay மதுரை மாநாட்டில் MGRஐ மிகவும் புகழ்ந்து பேசியதோடு MGRஇன் வழியிலேயே நடப்பேன் என்றும் அவர் பேசியிருந்தது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. MGR பாணியில் vijay அப்படி என்ன செய்யப்போகிறார் என்று கேட்டதற்கு தற்பொழுது அடுத்தடுத்த அவரது அதிரடி முடிவுகள் அதற்கு விடையளித்து உள்ளன. அதில் ஒரு முதற்கட்டமாக vijay தனது முதல் கால் தடத்தை புதுச்சேரியிலும் பதிக்க ஆரம்பித்துள்ளார். சமீபத்தில் புஸ்ஸி ஆனந்தின் பிறந்த நாளன்று அவரின் இல்லத்திற்கே நேரில் வந்து புதுச்சேரி முதல்வர் என் rangasamy வாழ்த்து கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்தே NR காங்கிரசுடன் கூட்டணி அமைக்கப் போகிறதா தவெக எனும் பேச்சுக்கள் எழுந்தது. புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதன்படி புதுச்சேரியில் தவெக ஒரு புதிய கூட்டணியை அமைக்கப் போகிறது என்பது உண்மைக்கு புறம்பான தகவல் என புஸ்ஸி ஆனந்த் கூறினார். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் அனைத்து ஆதரவையும் பெற்று மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றியடையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைக்க இருக்கிறது என்று பல பொய்யான தகவல் பரப்பப்பட்டு வருகிறது எனவும் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்தார். மேலும் இதற்கு எந்தவித ஆதாரமோ அடிப்படையோ கிடையாது என்றும் அவர் தெரிவித்திருந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் புதுச்சேரி மாநில பொறுப்பாளர்களின் விவரங்களை கழகத் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் எனவும் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்தார். இந்நிலையில் சமீபத்தில் புஸ்ஸி ஆனந்தின் பிறந்த நாள் அன்று அவரின் இல்லத்திற்கே நேரில் வந்து புதுச்சேரி முதல்வர் என் rangasamy வாழ்த்து கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்தே NR காங்கிரசும் தவெகவும் கூட்டணி அமைக்கப் போகிறதா எனும் பேச்சுக்கள் எழுந்தது. இது ஒருபுறம் இருக்க, இதில் முக்கியமான ஒரு விஷயமாக தவெக தொண்டர்களாலும் அரசியல் ஆர்வலர்களாலும் ஒன்று பேசப்பட்டு வருகிறது. திமுகவிலிருந்து விலகி MGR அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் ஒரு தனி கட்சியை தொடங்கினார். 1972 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கட்சி ஆரம்பிச்ச MGR தமிழ்நாட்டுல நிறைய இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வென்றும் காட்டினார். அதுக்கப்புறம் முதல் முறையா புதுச்சேரியில 1974 நடந்த சட்டமன்ற தேர்தல்ல போட்டியிட்டு முதல் முறையா அங்கேயும் வெற்றி பெறாரு. அதிமுகவோட தலைமையில புதுச்சேரியில எஸ் ராமசாமி அப்படிங்கிற வேட்பாளரை முன்னிறுத்தி MGR அங்கே வெற்றி பெறாரு. இதை அடிப்படையா வச்சு MGR பாணியிலேயே விஜயும் புதுச்சேரியிலையும் தன்னுடைய கால் தடத்தை பதிக்கிறதுக்கு தயாராகிட்டு வரதாகவும், இதனாலேயே புதுச்சேரி முதல்வர் கூட தவெக தலைவர் vijay அதிக அளவுல நெருக்கம் காட்டப்படுறதாகவும் சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல நடந்த எந்த இடைத்தேர்தலையும் தவெக சார்பில் போட்டியிடப்படாத நிலையில புதுச்சேரியில இப்போ தன்னுடைய கவனம் இருக்கிறதாகவும், அங்க ஒரு முதல்வர் வேட்பாளரை யாரை நிறுத்தலாம் அப்படிங்கறத பத்தி தீவிரமா ஆலோசனை பண்ணிக்கிட்டு வர்றதாகவும் சொல்லப்படுது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் DTH நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.